வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீதிமொழிகள் 3:5-6. கடவுளிடத்தில் முழுமையாய் அர்ப்பணித்து வாழும் வாழ்க்கை என்றால் என்ன என்பதற்கு இந்த வசனங்கள்தான் பதில். இப்படி அர்ப்பணித்து வாழ்பவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? முதலாவது, பரிசுத்தம் உள்ளே இருக்கும், அசுத்தம் பாவங்கள் வெளியேறி இருக்கும். இரண்டாவது, வாழ்வின் முன்னுரிமை வரிசைகள் பிரியாரிட்டிஸ் மாறியிருக்கும். மூன்றாவது, எப்போதும் இயேசுவை பிரியப்படுத்தி வாழ தூண்டப்படுவேன். நான்காவது, இயேசுவுக்குள் வளர வேண்டும் என்று உணர்த்தப்பட்டு கொண்டே இருப்பேன். இயேசுவா உலகமா என ஆயக்காரனாகிய சகேயுவிற்கு தீர்மானம் எடுக்க வேண்டிய நேரம் வந்த பொழுது அவன் இயேசுவையே தெரிந்தெடுத்தான். அவர் தன்னோடு வாழ விட்டு கொடுக்க ஆயத்தமானான். தனக்கு வந்த வாய்ப்பை சரியாய் பயன்படுத்தினான். பெரிபர்க் என்ற நகரம் ஜெர்மன் நாட்டிலே உள்ளது. அங்குள்ள புகழ்பெற்ற பேராலயத்தில் ஒரு மிகப்பெரிய ஆர்கன் இருந்தது. பல வருடங்களாக ஒருவர் மட்டுமே அதை வாசித்து கொண்டிருந்தார். அவருக்கு மட்டுமே அந்த இசைக்கருவியை வாசிக்க அனுமதி உண்டு. ஒரு தடவை ஒரு சுற்றுலா குழு அந்த ஆலயத்தை பார்வையிட வந்தது. அதில் ஒருவர் அந்த ஆர்கனை பார்த்து அதை வாசிக்க விரும்பினார். அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் எப்படியோ அனுமதி பெற்று வாசிக்க ஆரம்பித்தார். அவர் வாசித்த போது அற்புதமான இசை உணரப்பட்டது. அதை கேட்ட வழக்கமாக அந்த ஆலயத்தில் வாசிக்கும் அந்த நபர் மிகவும் ஆச்சரியப்பட்டு, ஐயா, நீங்கள் யார்? உங்கள் பேர் என்ன என கேட்டார். அவர்தான் உலக புகழ்பெற்ற இசை அமைப்பாளர் பெலிக்ஸ் மெண்டல்சன் என்பவர். அப்பொழுது வழக்கமாய் வாசிக்கும் அந்த மனிதர் சொன்னார், அன்றைக்கு அவர் மட்டும் இசைக்காமல் இருந்தால் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியத்தை நான் இழந்திருப்பேன். ஆம், அன்பானவர்களே, நம்மை உண்டாக்கின ஆண்டவர் நம் வாழ்க்கையில் குறுக்கிட்டு நம்மை, நம் மனதை, சரீரத்தை இசைக்க, நடத்த, மீட்ட விரும்புகிறார். உன்னை இயக்கும் உரிமையை எனக்கு தா என்று கேட்கிறார். வாய்ப்பை இழந்து விடாதிருப்போம். ஒரே ஒரு வாழ்க்கை, அதை நம் இயேசுவின் கரத்திலே ஒப்பு கொடுப்போம். அழகாய் நம்மை நடத்துவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.